திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 311, அதிகாரம் இன்னா செய்யாமை. இரண்டாம் உலகப் போர் தொடங்குவதற்கான அறிகுறிகள் தெரிந்த நேரம். அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அவர் ஒரு புகழ்பெற்ற இயற்பியல் விஞ்ஞானியை அழைத்து, அணுகுண்டு தயாரிக்க வேண்டும், அது உங்களால் தான் முடியும், நீங்கள் அணுகுண்டு தயாரித்து கொடுத்தால் அதற்கு தேவையான உதவிகளையும் நிறைய பணமும் தர தயாராக இருக்கிறேன் என்றார். அதனை கேட்ட அந்த விஞ்ஞானி சிரித்தார். அவருடைய சிரிப்பின் அர்த்தம் தெரியாமல் ரூஸ்வெல்ட்டும் விழித்தார். அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதகுல மேம்பாட்டுக்கு பயன்பட வேண்டுமே தவிர மனிதகுலத்தின் அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று பதில் கூறினார் அந்த அறிஞர். ரூஸ்வெல்ட் வியப்போடு அந்த விஞ்ஞானியை பார்த்தார். மீண்டும் அந்த விஞ்ஞானி, எனது அறிவாற்றலை ஒருபோதும் மனிதகுலத்தை அழிப்பதற்காக பயன்படுத்த மாட்டேன், பணத்திற்காக எனது மூளையை அடகு வைக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். ரூஸ்வெல்ட் வேறொரு விஞ்ஞானியை அழைத்து அணுகுண்டை தயாரித்தார். இரண்டாம் உலகப் போர் நடந்தபோது அந்த அணுகுண்டுகளை 1945ஆம் ஆண்டு ஜப்பானில் உள்ள ஹிரோசிமா, நாகசாகி ஆகிய நகரங்கள் மீது அமெரிக்கா வீசியது. அந்த இரு நகரங்களும் தரைமட்டமாகின. அன்று வீசிய அணுகுண்டு கதிர்வீச்சினால் இன்றும் பிறக்கின்ற குழந்தைகள் உடல் பாதிப்போடுதான் பிறக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதியின் ஆணைக்கே மறுப்பு தெரிவித்த விஞ்ஞானி ஜப்பான் நகரங்கள் மீது அணுகுண்டு வீசப்பட்டதையும் அதனால் மனிதகுலம் பாதிக்கப்பட்டதையும் அறிந்து தேம்பி தேம்பி அழுதார். அந்த மனிதாபிமானமிக்க விஞ்ஞானிதான் ஜெர்மன் நாட்டின் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். பிறருக்கு தீங்கிழைக்க கூடாது என்ற உயர்ந்த குணம்தான் அவரை உலக புகழ் வாய்ந்த மேதைகளில் ஒருவராக உருவாக்கியது. அதனால்தான் ஐன்ஸ்டீனின் தத்துவமும் கோட்பாடுகளும் புகழ்ந்து பேசப்பட்டது. 1921ஆம் ஆண்டு நோபல் பரிசும் அவரை தேடி வந்தது. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமான்றாலும் கூட அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமல் இருப்பதே மன தூய்மை உடையவரின் கொள்கையாகும் என்பதை சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பணத்திற்காக தீங்கை செய்தால் இகழ்ச்சி, எப்பொழுதும் நன்மையே செய்தால் புகழ்ச்சி.